திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம். நம்ம நூத்தி ஐம்பது நாளா வச்சு கொடுத்துட்டாங்களா? கொடுத்துட்டாங்களா? எவ்வளவு நாள் தெரியுமா கொடுத்துருக்கானுங்க? தமிழ்நாட்டுல இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல மொத்தம் எண்பத்தஞ்சு லட்சம் பேர் பதிவு பண்ணாங்க. அதுல எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்தாங்க. இந்த வருஷம் நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்குறாங்க. அதுல எவ்வளவு நாள் திரும்ப வேலை கொடுத்துருக்குறாங்க? சராசரியா ஒன்பதரை நாள். வெறும் ஒன்பதரை நாள் நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் கொடுத்துருக்குறாங்க. அதுல சேலத்துக்கு, சேலம் மாவட்டத்துல என்ன ஸ்பெஷல்னா, சேலம் மாவட்டத்துல மூணே கால் லட்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுல சேலம் மாவட்டத்துக்கு மட்டும் ஏழரை நாள் தான் கொடுத்துருக்குறாங்க. ஏழரை நாள் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஏழரை சனி பிடிச்சி போச்சு அவங்களுக்கு. வெறும் ஏழரை நாள் தான். ஆனா என்ன சொன்னாங்க ஆட்சி வருவதற்கு முன்பு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம். எவ்வளோ பொய்யை சொல்லி, சாதாரண பொய் இல்லை, பொய்யை சொல்லி சொல்லி சொல்லியே உங்களை ஏமாத்தி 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 ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் திமுகவை விரட்டடிங்கள். போதுண்டா, இவங்கெல்லாம் ஆண்டது போதும். தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் அவங்க கூட்டாளிகளும் அகட்டுகள். எவ்வளவு தினம் தினம் ஒரு ஊழல், தினம் ஒரு ஊழலை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தினம் பார்த்தா புதுசு புதுசா புதுசு புதுசா கோடி கணக்கில் ரெண்டாயிரம் கோடிக்கு ஊழல், தொள்ளாயிரம் கோடிக்கு ஊழல், இருநூறு கோடி ஊழல், ஐயாயிரம் கோடி ஊழல், பத்தாயிரம் கோடி ஊழல், இப்படியெல்லாம் கொள்ளடிச்சு உங்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் திமுகவை நாம் வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். ஒரு புத்தகம் நான் ஒன்று போட்டிருக்கேன். இந்த புத்தகம் பேர் வந்து விடியல் எங்கேன். இதுல என்னன்னா, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு உங்களுக்கு ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். இந்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறது வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகள் தான். ஐநூத்தி ஐந்துல வெறும் அறுபத்தாறு தான். இந்த புத்தகத்துல எல்லாமே இருக்கு, தெளிவா இருக்கு. நான் போட்ட புத்தகம் தான். போன மாசம் வெளியிட்ட இந்த புத்தகம் ஆன்லைன்ல இருக்கு, படிக்கிறீங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் ஏமாத்தி என்ன சொல்றாரு, நாங்க தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் நாங்க வேலையை முடிச்சிட்டோம், நாங்க சொன்னதை செஞ்சிட்டோம், இப்படியெல்லாம் பொய்யை சொல்லி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இதுல தெளிவா நான் போட்டிருக்கிறேன். ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள்ல வெறும் அறுபத்தாறுனா கிட்டத்தட்ட பதிமூணு விழுக்காடு, பதிமூணு பர்சன்ட் தான் அவங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாங்க. ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து நாலரை ஆண்டு காலத்துக்கு பிறகு அவங்க சொன்ன வாக்குறுதிகளில் வெறும் பதிமூணு பர்சன்ட் தான் நிறைவேற்றிருக்கிறாங்கன்னா, பதிமூணு பர்சன்ட் தான் எவ்வளோ? நூறு மார்க் எடுத்தா பாஸ் மார்க் எவ்வளவு? நூறு மார்க்குக்கு குறைஞ்சது முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கணுமா? இவங்க எத்தனை மார்க் எடுத்திருக்கிறாங்க? வெறும் பதிமூணு மார்க் தான் எடுத்திருக்காங்க. பதிமூணு மார்க்னா ஃபெயில், ஃபெயில் ஆயிட்டாங்க. திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன கட்சி ஆட்சிக்கு வரலாமா? ஆட்சிக்கு வர விடுவீங்களா? தோத்து போச்சு, ஃபெயில் ஆயிடுச்சு, வீட்டுக்கு அனுப்புங்க, அவ்வளவுதான். முடிச்சிடுங்க அந்த கட்சியை, ஆட்சியை முடிச்சிடணும், அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கப்புறம் தகுதியற்றவர்கள், திறமையற்றவர்கள், நேர்மையற்றவர்கள், இவங்க ஆள தெரியாதவர்கள். எவ்வளோ நான் மறுபடியும் சொல்றேன், நான் இந்த நூறு நாள்ல எங்கெங்கேயோ போயிட்டு வரேன் தமிழ்நாட்டுல. அந்த பக்கத்துல நான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னு ஒண்ணு நிறைவேற்றிருக்கிறாங்க. எங்கன்னா திருப்பூர், கோவை, ஈரோடு, கரூர் இந்த நாலு மாவட்டம் பகுதியில, குறிப்பாக திருப்பூர், ஈரோடு, அந்த கோவை மாவட்டத்துக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னா பவானி ஆத்துல இருக்கிற உபரி நீரை பயன்படுத்தி அந்த பகுதியில காரமடை பகுதி, அவிநாசி பகுதி, அன்னூர் பகுதி, அப்புறம் வந்து பெரும் பெருந்துறை பகுதி, இந்த பகுதியில தண்ணிய நீரேற்று மூலமா கொண்டு வந்து அங்க இருக்கின்ற ஏரி ஏரி குளத்தை நிரப்புகின்ற திட்டம். இதுவும் காமராசர் காலத்திலிருந்து இந்த கோரிக்கை. எத்தனையோ போராட்டங்கள் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அது குழுலாம் அமைச்சாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்படி செஞ்ச பிறகுதான் அரசாங்கம் அவங்க உண்ணாவிரதம் போராட்டத்துக்கு பயந்துதான் அந்த திட்டத்தை கொடுத்தாங்க. நானும் அதுல உண்ணாவிரதம் போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்துகிட்டேன். திருப்பூர்ல இருந்தாலும் நான் கலந்துகிட்டேன், கோவையில இருந்தாலும் நான் கலந்துகிட்டேன். நான் எனக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நீர் திட்டங்களும் அதற்கு எனக்கு என்னுடைய ஆதரவு கிடைக்கும், எங்க நடந்தாலும் சரி. அப்படி நம்ம கலந்துக்கிட்டு அதற்கு அந்த பகுதி மக்களின் உடைய போராட்டத்தை பார்த்து பயந்துதான் அந்த திட்டத்தை அறிவிச்சாங்க. ஆனா நீங்க அமைதியா இருக்கிறீங்க. நீங்க போராடினாதானே கிடைக்கும், ரோட்ல வந்து நின்னாதான் கொடுப்பாங்க, கேட்டாதான் கிடைக்கும். இவங்க கிட்ட எல்லாம் போய் சும்மா போய் அவங்க எல்லாம் செய்ய போறது இல்லை உங்களுக்கு. அதனால நான் உங்களுக்கு தலைமை தாங்கி போராட நான் தயாரா இருக்கிறேன். என் பின்னால நீங்க எல்லாரும் வாருங்கள். இங்க கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்காதீங்க, வாங்க போராடுவோம். நாலு நாள் அஞ்சு நாளுக்கு முன்பு நான் போய் பார்த்துட்டு வந்தேன் திட்டத்தை. அந்த திட்டம் இன்னும் முழுமை அடையவில்லை. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்றால் இப்ப அந்த காளிங்கராயன் வாய்க்கால இருந்து தண்ணி எடுத்துன்னு ஆறு இடத்துல பம்பிங் ஸ்டேஷன் நீரேற்று மூலமா அங்க இருக்கிற ஏரியெல்லாம் நிரப்புறாங்க. ஆனா அந்த திட்டம் முழுமை அடையலைன்னா எண்பது விழுக்காடு ஏரிக்கு தண்ணி போலன்னு சரியான முறையில அது திட்டமிடலை. திட்டம் அறிவிச்ச உடனே நான் சொன்னேன், இது இது ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆகும், சக்சஸ் பண்ணணும்னா வேற விதமா கொண்டு வரணும்னு நான் சொன்னேன் நான் அப்போ. ஆனா அது கேட்கல, திட்டத்தை நிறைவேற்றினாங்க. நான் சொன்ன மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யணும்னு. ஆனா அவங்க ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இப்போ மேட்டூர், சேலம் மேட்டூர் உபரிநீர் திட்டம் அதை அறிவித்து ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய கோரிக்கை. நல்லா கேட்டுக்குங்க.
சேலம் மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். இதுதான் நம்ம கோரிக்கை. இதற்கு வரீங்களா? போராடலாமா? தயாரா? நீங்க தயாரா? நான் தயாரா இருக்கிறேன். நான் தயாரா இருக்கிறேன். உங்க வீட்டுல உங்க கிணத்துல ஐம்பது அடியில தண்ணி வரணும்னா என் கூட போராட்டத்துக்கு வாங்க. ஏன்னா இது நிச்சயமா இது போராடினாதான் நமக்கு கிடைக்கும். ஆனா இன்னொன்னு, இன்னும் ஆறு மாசத்துல நம்ம ஆட்சியில உடனடியாக இதை நான் அறிவிப்பேன். நான் அறிவிக்கிறேன் இந்த திட்டத்தை. ஏன்னா இவங்க கிட்ட கேட்டா வராது.